அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். This video sponsor by BuyMote. இவங்களோட ஆப்பில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான மல்லிகை ஜாமானத்துலேருந்து எல்லாமே தரமான விலையில், கம்மியான விலையில் தரமான பொருள் கிடைக்கும். இவங்களோட லிங்க் வந்து என்னோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் ஒன் டைம் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்து நம்ம பார்ட் 2 பார்க்க போகிறோம். பாய்லர் பற்றி, பாய்லரில் மொபரியை பற்றி நம்ம வந்து பார்ட் 2 பார்க்க போகிறோங்க. இப்போ வந்து நான் போன வீடியோவில் வந்து உங்கள் கொஞ்சமாக சொல்லி கொடுத்துருப்பேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்து சொல்லிக் கொடுக்குன்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ பாய்லர்லேயே நான் மாட்டிகிட்டு இருக்கும்போது எப்படி என்ன வால்வு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நான் இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுக்குறதுல உங்களுக்கு முழுசாகவே தெரிஞ்சிடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இதுதான் மொபரிங்க. இது பாய்லர் மாட்டியிருக்கு. இது பாய்லர், இது பாய்லரில் மாட்டிக்கிற மொபரி, சரிங்களா? இதில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இதுதான் ஸ்டீம் வால்வ். மேலே இருக்கிறது வந்து ஸ்டீம் வால்வுங்க, சரிங்களா? கீழே இருக்கிறது வந்து வாட்டர் வால்வ். இப்படி தான் ரெண்டு இது செட் பண்ணி வச்சுருப்போம். இப்போ ஸ்டீம்னாலையும் வாட்டர்னாலையும் தான் இந்த மொபரி வந்து ஒர்க் ஆகுது. இந்த மொபரி வந்து எதுக்கு வச்சுருக்கோம்னா உங்களுக்கே தெரியும், இப்போ தெரியாதவங்க கற்றுக்குங்க. இது வந்து பாய்லரில் வந்து பம்பு, ஃபீடு பம்பு வந்து நம்ம தண்ணி வந்து எவ்வளோ உள்ள அளவு நம்ம மெயின்டைன் பண்ணணும்னு செட் பண்ணுறது தான் இந்த அளவுங்க இதோட வேலை. இது வந்து என்ன ஒர்க் பண்ணுதுன்னா பாய்லருக்கு தேவையான தண்ணியை கொடுக்குறது தான் இது ஆட்டோமேட்டிக்காக கொடுக்குறது தான் இந்த மொபரியோட ஒர்க்கிங்கு. இப்போ கேஜி கிளாஸுங்கிறது வந்து மேனுவலுங்க. இது வந்து மொபரிங்கிறது வந்து ஆட்டோமேட்டிக். இது என்ன ஒர்க் பண்ணுதுன்னா இந்த ஸ்டீம் உள்ளே வருதுங்க. இங்கே இது வழியாக வந்தீங்கன்னா வாட்டர் உள்ளே வருது. இதுக்குள்ளே பால் இருக்கும். இந்த பாலை வந்து நீங்கள் இப்போ தண்ணி வந்து இப்போ கம்மியாயிடுச்சுன்னா பாலை மேலே தூக்கிட்டு போகும். இங்கே தூக்கிட்டு போகும்போது என்னமாகும், பால் இங்கே போகும்போது உள்ளே ஒரு நீடில் இருக்கும், மேக்னெட் நீடில். போன வீடியோலையும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பேன். அந்த நீடில் வந்து இங்கே ஒரு இண்டிகேட்டர் இருக்கும், ஆன் இண்டிகேட்டரு, அதாவது ஆஃப் இண்டிகேட்டருங்க. சென்டரில் இருக்கிறது ஆன் இண்டிகேட்டர், கீழே இருக்கிறது இது சொல்லியிருந்தேன், அதாவது வந்து சேஃப்டி இண்டிகேட்டர், அதாவது தண்ணி இல்லை அப்படிங்கிறது அலாரம் அடிக்குங்க. இங்கே 3 இது இருக்கும் இண்டிகேட்டர். அந்த இண்டிகேட்டர் எப்படி ஆன் ஆகும்னா இங்கேருந்து இந்த பால் மேலே போகும்போது இங்கே மேக்னெட் வழியாக போய் அங்கே மேலே இருக்கிற சுவிட்சை டச் பண்ணுச்சுன்னா அந்த மேக்னெட் அந்த சுவிட்ச் வந்து பம்பை ஆஃப் பண்ணிடும். இதே வந்து கீழே வரும்போது இப்போ அந்த பால் வந்து தண்ணி இப்போ பாய்லரில் தண்ணி இங்கே குறைஞ்சிட்டு இருக்குது. இங்கே இந்த இடத்துல இருக்கிற பாய்லரில் இருக்கிற தண்ணி வந்து இப்படி குறைஞ்சிட்டே இருக்குதுன்னா பால் கீழே வரும். பால் கீழே வரும்போது இங்கே இருக்க மேக்னெட் என்ன ஆகும், இங்கே இருக்கிற ஸ்டெம்பில் இருக்கிற மேக்னெட்டு கீழே இருக்கிற ரெண்டாவது மிடில் அதில் இருக்கிற வந்து மேக்னெட்டை டச் பண்ணும்போது பம்பை ஆன் பண்ணிடும். இப்போ ஆன் பண்ணும்போது என்ன ஆகும்னா இப்போ தண்ணி பாய்லரில் தண்ணி ஆட்டோமேட்டிக்காக வாட்டர் ஃபுல்லாகிட்டு இருக்கும். இப்போ வந்து இது ரெண்டுமே ஒர்க் ஆகலை. இந்த ரெண்டு மேலே இருக்கிற மேக்னெட்டு கீழே இருக்கிற மேக்னெட்டுக்கு வந்து ஒர்க் ஆகலை. இப்போ என்ன ஆகும், இந்த பால் வந்து கீழே வந்துகிட்டே இருக்கும். பால் கீழே வந்துகிட்டே இருக்கும்போது என்ன ஆகும், பாய்லரில் இங்கே தண்ணி இல்லைன்னா இங்கே இருக்கிற தண்ணி கீழே குறைஞ்சிட்டே இருக்கும்போது இந்த பால் உள்ளே இருக்கிற பால் கீழே வந்துகிட்டே இருக்கும். இங்கே வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னா இங்கே ஒரு இண்டிகேட்டர் சொன்னோம் நீங்கள் பார்த்தீங்களா லாஸ்ட்டாக கீழே அந்த இண்டிகேட்டருக்கு வந்து இந்த வந்து அந்த மேக்னெட் டச் ஆகும். இங்கே டச் ஆகும்போது மூணாவது இண்டிகேட்டர், அதுதான் பாய்லரில் தண்ணி குறைஞ்சிருச்சு, நீங்கள் வச்சுக்கிற செட்டப்லேருந்து தண்ணி குறைஞ்சிருச்சு அப்படின்ட்டு அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த இடத்துக்குலாம் ரெண்டுக்குமே அலாரம் அடிக்காது. இதுக்கு வந்து அலாரம் செட் பண்ணியிருப்பாங்க. இங்கே அலாரம் அடிக்கும்போது என்ன ஆகும்னா நம்ம எங்கே இருந்தாலும் அந்த கம்பெனிக்குள்ளே இருக்கிற இடத்துக்கு நம்ம அலாரம் கேட்கும்.
கேட்கும்போது என்ன ஆகுன்னா, பாய்லரில் வந்து இப்போ முக்கால் பாய்லருக்கு வாட்டர் செட் பண்ணி வச்சுக்கிறீங்கன்னா இந்த லெவலுக்கு கீழே போயிடுச்சு. இங்கே இருக்குது பார்த்தீங்களா வாட்டர் லெவல் பை, இது வந்து குளோப் பால், இந்த ரெண்டுமே இந்த குளோப் பால் கீழே போனதுக்கப்புறம் இங்கே அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மேக்னெட்டு போய் டச் ஆகி பாய்லரில் தண்ணி இல்லை அப்படின்னு கண்ட்ரோல் வந்து சொல்லிடும். இப்படி சொல்லும் போது உங்களுக்கு என்ன ஆகும்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். இந்த அலாரத்தினால பெரிய விபத்து தவிர்க்கப்படும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் ஃபுல் வரைபடத்தில் இப்போ காட்ட போகிறேன். இப்போ நான் தெளிவாக சொல்ல போகிறேன், பார்த்துக்குங்க. பார்த்தீங்களா, இப்போ இந்த வீடியோவில் வந்து நான் உள்ளே எந்த மாதிரி இருக்கும்ட்டு இப்போ வந்து உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இப்போ வந்து நான் சொன்னேனுங்களா மேக்னெட் சுவிட்ச்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த பால் உள்ளே இருக்கிற பால்னு சொன்னேன்லங்க, இந்த பால் வந்து இப்போ இதை வாட்டர் லைனு, இதை ஸ்டீம் லைன் பார்த்துக்குங்க, ஸ்டீம் லைன் போட்டிருக்காங்க. இந்த பால் வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி அலாரம் அடிக்கிறதுக்கு பாய்லரில் வாட்டர் தண்ணி இல்லை. அப்போ இந்த பால் வந்து இங்கே கீழே போயிடுச்சு அப்படின்னா என்ன ஆகுன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மேக்னெட் சுவிட்ச் இதுதான் இங்கே இருக்கும், சுவிட்ச் ஆஃப் the support rod. இந்த மேக்னெட்டு வந்து இங்கே ஒரு மேக்னெட் இருக்குன்னா பிளாக் மேக்னெட்டு, இது வந்து கீழே இறங்கும். இப்படி கீழே இறங்கி வந்து இந்த மேக்னெட் தான் இதுதான் லோ வாட்டர் அலாரம் செட் பண்ணி வச்சுருப்போம். இங்கே வந்து அந்த மேக்னெட் வந்து இந்த கருப்பு மேக்னெட் வந்து இங்கே டச் ஆகும். இங்கே டச் ஆகும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக் அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும், பாய்லரில் தண்ணி இல்லை அப்படின்னு இண்டிகேஷன் போயிடும். இதே வந்து நம்மளுக்கு பாய்லர் தண்ணி இப்போது ஆன் பண்ணணும்னா ஆஃப் பண்ணணும்னா என்ன ஆகும்னா பால் மேலே போகுது. இப்போ மேலே போகும்போது என்ன ஆகும்னா இந்த கீழே இருக்கிற தண்ணி வந்து இப்போ ஃபுல்லாகிட்டு இருக்குது. பாய்லர் இப்போ வந்து ஃபீடு பம்ப் ஓடிட்டு இருக்குன்னு வைங்களேன் பாய்லரில். இப்போ பாய்லரில் தண்ணி ஃபுல்லாகிட்டு இருக்குது. என்ன ஆகும், இங்கே இது வழியாக தண்ணி என்ன ஆகும், இங்கே வழியாக இந்த மேலே இந்த இது வழியாக இந்த வாட்டர் வால்வு, இதை ஸ்டீம் வால்வு, இந்த வழியாக தண்ணி வந்து இந்த பாலை மேலே தூக்கிட்டு போகும். பால் மேலே தூக்கிட்டு போக தூக்கிட்டு போக என்ன ஆகும்னா இந்த ஸ்டெம்ப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்டெம்ப் உள்ளே போகும்போது இந்த மேக்னெட் கருப்பு மேக்னெட் என்ன ஆகும், கீழே இருந்த மேக்னெட்டு மேலே போய் இது வந்து ஆஃப் பண்ணுற இண்டிகேட்டர் சுவிட்சுங்க. இந்த ஆஃப் பண்ணுற இண்டிகேட்டர் சுவிட்சில் வந்து அங்கே வந்து அந்த மேக்னெட் டச் ஆனோன்னா மோட்டர் வந்து ஆஃப் ஆயிரும். இதே வந்து பாயில தண்ணி கம்மியாக இருக்குன்னா இந்த இங்கே இருக்கிற வந்து பால் கீழே வரும். இப்போ கீழே வர கீழே வர என்ன ஆகும்னா இந்த ஸ்டீம் இங்கேருந்து ஸ்டீம் வந்து இதை அமுத்தும். இப்போ தண்ணி கீழே இல்லைன்னா என்ன ஆகும்னா இதோட பவர் குறைஞ்சி இந்த ஸ்டீமோட பவர் அதிகமாகி இந்த பாலை கீழே கொண்டு வரும். இப்போ கீழே கொண்டு வரும்போது என்ன ஆகும்னா இந்த மேக்னெட் வந்து இங்கே வந்து இந்த வந்து இண்டிகேட்டர் என்ன பண்ணுதுன்னா இந்த இண்டிகேட்டர் வந்து பம்பை ஆன் பண்ணுற இண்டிகேட்டர். அப்போ அந்த மேக்னெட் இங்கே வந்து டச் ஆகணும்னா பாயில தண்ணிக்குள்ளேன்னா ஆன் ஆயிரும். இப்படியே இந்த ரெண்டு மாற்றி மாற்றி இதுக்குள்ளே ஆன் ஆகும். சப்போஸ் இதுக்கெல்லாம் பிரச்சனை ஃபீடு பம்பு இல்லை பவர் கட் டைமில் ட்ரிப் ஆயிடுச்சு, இல்லை அந்த ப்ராப்ளமோ இல்லை ஃபீடு பம்பு ஏர்லாக் ஆயிடுச்சுனாவோ இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளம் ஆகுனா என்ன ஆகும்னா ஃபீடு இந்த மொபைல் ஒர்க் ஆகாது. அப்போ என்ன ஆகும், கீழே வந்து இது இறங்கி இங்கே வந்து இண்டிகேட்டர் ஆன் பண்ண ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த மூணு இண்டிகேட்டர் எதுக்கு இருக்குது, கீழே இருக்கிறது வந்து அலாரம், பாய்லரில் தண்ணி இல்லை வேறு ஏதோ ப்ராப்ளம் அப்படின்ட்டு அடிக்கிற இண்டிகேட்டர் ஒன்று. இது வந்து என்ன இண்டிகேட்டர், பம்பை ஆன் பண்ணுற இண்டிகேட்டர். இது வந்து பம்பை ஆஃப் பண்ணுற இண்டிகேட்டர். இதுதான் ஒர்க் பண்ணுற ஸ்டைலுங்க. இதுக்குள்ளே தான் வந்து இந்த நாசில் உள்ள ஓட்டை இருக்கும், இதுக்குள்ளே தான் இந்த ஸ்டெம்ப் போய் வந்துட்டுருக்கும். இந்த பால் வந்து பிரச்சனையாயிருந்துச்சுன்னா, அதாவது இந்த ஹோல்ஸ் வந்து இதுக்குள்ளே தண்ணி போயிடுச்சுன்னா அப்படி போனாலும் இந்த என்ன ஆகும்னா, இந்த வாட்டர்னால் இங்கே வர வாட்டர்னால் வந்து மேலே தூக்கிட்டு போக முடியாது இந்த பாலை. பால் போலின்னு என்ன ஆகும்னா, இங்கே போய் ஆஃப் பண்ணுற இண்டிகேட்டர் பண்ணலினா இப்போ என்ன ஆகும்னா பாய்லருக்குள்ளே தண்ணி எக்ஸ்ட்ரா ஏற ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் ப்ராடக்ட்டுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்க ஸ்டீம் லைனுக்குள்ளே தண்ணி போக ஆரம்பிச்சிடும். இந்த பால் ஹோல்ஸ் விழுந்து இந்த பால்குள்ளே வந்து தண்ணி போயிடுச்சுன்னா, அதுக்காண்டி நம்ம வந்து என்ன பண்ணணும்னா டெய்லி மொபைலையும் செக் பண்ணிகிட்டே இருக்கணும். வாட்டரை ட்ரைன் பண்ணி போது ஐடி ஃபேன் ஆஃப் ஆகுதா ஆன் ஆகுதா, இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம டெய்லி வந்து ட்ரெயின் பண்ணி செக் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். இந்த பால் வந்து இப்போ கீழே இருந்தாலும் ப்ராப்ளம். அதே மாதிரி இங்கே ஸ்லட்ஜு பாய்லருக்குள்ளே ஸ்லட்ஜு உருவாகி இதுக்குள்ளேயும் ஸ்லட்ஜு வந்துச்சுன்னா என்ன ஆகும்னா, இங்கே இந்த சைடில் பார்த்தீங்களா, இந்த சைடுக்குள்ளே பூரா ஸ்லட்ஜு உருவாயிடுச்சுன்னா இந்த பாலுக்கு இவ்வளோ தான் கேப் இருக்கும். உண்மையாக ரன்னிங்கில் இருக்கிற பாய்லர்ஸ்க்கு இவ்வளோ தான் கேப் இருக்கும். இந்த இருக்கும்போது என்ன ஆகும்னா, இந்த கேப் வந்து அரெஸ்ட் ஆகிடுச்சுன்னா பால் மேலே போகக்கூடாது. பால் மேலே போகணுன்னா போனால் பம்ப் ஆன் ஆகக்கூடாது, இல்லைன்னா ஆஃப் ஆகக்கூடாது. இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதனால தான் வந்து நாம் டெய்லி ட்ரெயின் பண்ணிகிட்டே இருந்தோம்னா இங்கே இருக்கிற ஸ்லட்ஜுகள்லாம் கீழே இருக்கிற ட்ரெயின் வால்வு பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதை ப்ளோடன் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு போட்டிருக்காங்களா, தண்ணி வந்து வெளியேற்றுற இடம் அது வந்து இப்படி தான் இந்த இதில் ஏற்றுறதுனால இங்கே என்ன ஆகும்னா, இங்கே இருக்கிற ஸ்லட்ஜெல்லாம் வெளியே போயிடும். இது வந்து இதே மாதிரி நீட்டாக இருக்கும். நீட்டாக இருக்கும்போது தான் அது மேலே பால் வந்து மேலே கீழே போயிட்டு வரும். அப்படின்னா தான் நம்ம வந்து பம்புக்கு எந்த பிரச்சனையும் வராது. பம்பு வந்து ஆன் பண்ணாலும் ஆஃப் பண்ணாலும் கரெக்டாக போய் வந்துட்டுருக்கும். அவ்வளோதாங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பார்ட் 3ல் வந்து உங்களுக்கு இன்னுமே ஃபுல் டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இன்னும் மெக்கானிக்ஸ் நிறைய இருக்குது இதுக்குள்ளே. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இன்னுமே ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன். வீக்கெண்டில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இது மாதிரி நல்ல வால்வுகள் பற்றியோ இல்லை பாய்லர்ஸில் என்னென்ன டவுட் இருந்தால் எல்லாம் சொல்கிறேன். இந்த மொபைலில் என்ன ஒர்க் இருக்குது அதை வந்து பார்ட் 3ல் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். Thank you.